idly வேகிற நேரத்துக்குள்ள ஒரு குழம்பு செய்யணுமா? அதுவும் செம்ம டேஸ்டா செய்யணுமா? பொட்டுக்கடலை குழம்பு. பொட்டுக்கடலை, வெங்காயம், தக்காளி மட்டும் இருந்தா போதும். இந்த குழம்பை டப்பு டிப்புன்னு ஒரு 5 நிமிஷத்துல வச்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's Food Corner. ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்த உடனே கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே பச்சை மிளகாய் 4 இந்த மாதிரி கீறிட்டு அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாய் காரம் மட்டும்தாங்க, மிளகாத்தூள்ல எதுவுமே சேர்க்க போறது கிடையாது. கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயமும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நீல வாக்குல அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்ப வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை, பொன்னிறமா ஆகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கி வந்தாலுமே போதும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்த உடனே இப்ப நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி தான் இந்த குழம்புக்கு நல்ல சுவையை கொடுக்கும். நான் இதுக்கு 4 வெங்காயம் 4 தக்காளி சேர்த்துட்டு இருக்கேன். அதனால வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதங்கறதுக்குள்ள நம்ம இப்ப இந்த பொட்டுக்கடலையே அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு எடுத்துட்டு இருக்கேன், ஒரு 100 கிராம் அளவுக்கு இருக்கும். இப்ப நம்ம இதை மிக்சியில சேர்த்து நல்லா நைஸா பவுடர் அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. கொர கொரன்னு அரைக்க கூடாது, நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்ப நம்ம இதை ஒரு பவுல்ல மாத்திட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்தி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப பாருங்க, நல்லா கட்டில இல்லாம நல்லா தண்ணியை கரைச்சி வச்சாச்சு. இப்ப பாருங்க, வெங்காய தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்ப மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். இது கூடவே கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்ப இதுக்கு தேவையான அளவு உப்பு இதுல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடுங்க. அவ்வளவுதாங்க, வேற எந்த மசாலாவும் இதுக்கு சேர்க்க தேவையில்ல. மஞ்சள் தூள், கரம் மசாலா, உப்பு. இப்ப நம்ம பொட்டுக்கடலை மாவு கரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதை நம்ம இதுல சேர்த்துடலாம். இது சேர்த்த உடனே சீக்கிரமாவே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். அதனால தண்ணி தாராளமா சேர்த்துக்கோங்க. இது எந்த அளவுக்கு நல்லா தண்ணியா இருக்கோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். இது கொதிக்க கொதிக்க நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்ப பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சு எந்த அளவுக்கு திக்காகி இருக்கு, அதோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. அவ்வளவுதாங்க. நம்ம இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு குழம்பு இறக்கிடலாம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்குங்க. idly, dosa, பூரி, சப்பாத்திக்கு கூட இதோட காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருக்குங்க. செய்யறது ரொம்பவே easy, ஃபாஸ்டா செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்க, குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ள இட்லியே வெந்துருச்சு. நல்லா சுட சுட ஆவி பறக்க idly ரெடியா இருக்கு. இப்ப இட்லியோட வச்சு இந்த குழம்பு டேஸ்ட் பண்ணிடலாம்.
நம்ம சேனல்ல ஏற்கனவே 60 வகையான சட்னி ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த குழம்பு நீங்க ஒரு முறை செஞ்சு கொடுத்தா போதும், திரும்பி திரும்பி வேணும்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சுவை அட்டகாசமா இருக்கும். கண்டிப்பா இதை நீங்க உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.